TNPSC group 2 exam எல்லோரும் நீங்கள் எழுதிருப்பீங்க. அதோட answer key பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொதுத்தமிழோட answer key பார்க்கலாம். மேக்ஸுக்கும் ஜிஎஸ்க்கும் அடுத்த வீடியோவில் போடுறேன். பொதுத்தமிழோட answer key பார்க்கலாம். முதல் கொஷின், குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்தது தான். கற்றாழை. அடுத்து பொறுத்துக. அன்னை முத்துலட்சுமி, முத்துலட்சுமின்றது நமக்கு தெரியும். அவங்க டாக்டர், புற்றுநோய் மருத்துவமனை. மூவலர் ராமாமிர்தம், தேவதாசி ஒழிப்பு சட்டம். பண்டித ராமாபாய், சமூக தன்னார்வலர். மலாலா, பெண் கல்வி. So option C is the right answer. Tamil இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கு பொருந்தும். எது? மதுரை. அதுமாரி ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்ற தடை விதிக்கப்பட்டவர் ஆப்ஷன் சி முத்துராமலிங்க தேவர். வஞ்சி திணைக்குரிய சீரமைப்பு தேமாங்கனி புளிமாங்காய். சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை வண்ண பண்பு பெயர். வஞ்சி விருத்தம் என்பது சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது. புறப்பொருள் திணையின் பெயரை தாக்கிய நீதி நூல் எது? முதுமொழி காஞ்சி. புறப்பொருள் திணை அப்படின்னாலே நமக்கு தெரியும், முல்லை குறிஞ்சி மருதம் எல்லாமே காஞ்சின்னு இருக்கிறது முதுமொழி காஞ்சின்னு எழுதிக்கலாம். வெண்குடை இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். சிருங்கி பேரம் நகரில் வாழும் தலைவர் யார்? குகன். அனகன் என்ற சொல்லின் யாரை குறிக்கும்? ராமன். இது வந்து 12th கம்பராமாயணத்துல இருக்கு. பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ரெனேசன்ஸ் மறுமலர்ச்சி. பிழையான இணையை கண்டறிக. கல்லில் நார் உரித்தல், ஆராய்ந்து பார்க்காம செய்யறது தான் இதுதான் வந்து பிழையான இணைன்னு சொல்றாங்க. ஆயிரங்காலத்து பயிர்ன்றது நீண்ட காலமாக இருப்பது நமக்கு தெரியும். எல்லா ஆப்ஷனும் படிச்சு பார்த்தாலே நமக்கு அதில் இது தப்பானதுன்னு தெரியும். அதுதான் கல்லில் நார் உரித்தல் அப்படின்றது ஆராய்ந்து பாராமல். சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. உப்புக்கு இக்கு வரணும். மலைப்பகுதிகளில் இப்பு வரணும். மலை பயிர்களும் இப்பு வரும். நிலப்பகுதிகளில் இப்பு வரும். உழவு தொழிலும் நடைபெறுகின்றன. 116 தவறான இணையை கண்டறிக. முரணி, முரணி அப்படின்னா எதிர்பட்டு அப்படின்னு வரணும். இங்கே உடன்பட்டுன்னு இருக்கு. 117 இன்று நாம் உணர்கின்றோம் தம்பி, எத்தனை இன்னலுக்கிடையே தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த பொங்கற் புது நாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு என்று உரையாற்றியவர் பேரறிஞர் அண்ணா. சென்றியு மற்றும் லிமரைகு என்ற புதிய வடிவங்களில் தமிழ் கவிதைகள் தந்தவர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன். பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்ற கவிஞர் கவிஞர் வாணிதாசன். வழக்கறிஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் நா. பிச்சமூர்த்தி. அடுத்து பொறுத்துக.
காந்திய கவிஞர் நமக்கு தெரியும், நாமக்கல் கவிஞர். உவமைக் கவிஞர் சுரதா. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கவிஞர் Vanidasan. Option A is the right answer. Next, Pisiranthaiyar என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இது எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்க கொஸ்டின் தான். பாவேந்தர் பாரதிதாசன். உணவு, உடை அடிப்படை தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்தாலும் முதலிடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ என வகை வினா. மாணாக்கர்களே அப்படின்ற போதே யாரோ கேட்கறதுக்காக தான் கேட்குறாங்க அப்படின்றது. ஸோ அது வந்து கொடை வினால வரும், குழல் வினால கொடை வினா. பின்வரும் விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுக்கு ஏற்ற வினா வந்து பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு. உணர்த்தினன். உணர்த்தினன் அன்னில முடியுது, தன்மை ஒருமை வினைமுற்று. 127. தமிழ்தாயின் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்றது ஆனந்தரங்க நாட்குறிப்பில் உவேசா சொல்லியிருக்கார். ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை அறம். ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? பகைவருக்கு உதவுதல். ஒழுகல் இலக்கண குறிப்பு. தொழிற்பெயர். திருக்குறளில் சரியான வரியை கண்டு நிறைவு செய்க. தம்மிற் பெரியார் தமரால் ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. 132. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவு ஆற்றியவர் தேவநேய பாவாணர். சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரியாறு, அன்னையின் பெருமையாலேயே சோழ வள நாடு சோறுடைந்து என்று கவிகள் புகழ்வாராயினர் என்று கூறியவர் ராபி சேதுப்பிள்ளை. 134. கூற்று 1. சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் 26,350. சரி. கூற்று 2. உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். அதுவும் சரி. விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு மொழிகளிலும் உள்ளன. இது தவறு. மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டது? ஐவகை. இது வந்து 11வது சிறப்பு தமிழ் புக்கில் இருக்கு. பேஜ் நம்பர் 122 செக் பண்ணிக்கோங்க. தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் என்ற தலைமுறையை சார்ந்தது முதல் தலைமுறை. கரகாட்டத்தின் துணையாட்டம் மயிலாட்டம். இரற்று மொழிதல் அணி வேறு பெயர் சிலேடை அணி. மனோன்மணியத்தில் வரும் கிளை கதை எது? சிவகாமியின் சரிதம். ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு 1891. உலகம் நிலையற்றது என்று பாடிய சித்தர் குதம்பை சித்தர். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக நிகழ்வது ராமேஸ்வரம் பெருங்கோயில். தேவதுந்துபி என்ற ஆட்டத்துக்கு இசைக்கருவி தேவராட்டம்.
புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இழையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ களித்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு பெரும் நிலையிலே இருந்தேன் என்று தம்பிக்கு கடிதம் எழுதியவர். தம்பிக்கு கடிதம் எழுதியவர் அப்படின்னு சொல்லும்போது தம்பிக்குன்னு நம்ம யாருக்கு மூவான்னு படிச்சிருக்கோம். ஆனால் இது மூவா வருமா அறிஞர் அண்ணாவான்னு தெரியல, இது டவுட்டு. கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 146. அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் தன்வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. நான் திடலில் ஓடினேன் தன்வினை. பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிந்து சரியான தெரிவு செய்க. குமரன் மழையில் நனையாமல் இல்லை. பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். கீழ்கண்டவற்றுள் திருவிக எழுதாத நூல் மனுமுறை கண்ட வாசகம். விளக்குகள் பல தந்த ஒளி லிலியன் வாட்சன். நம்ம அப்துல் கலாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அதுதான் அவருக்கு பிடிச்ச புக்கு. உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. தமிழ் நாடகக்கலையின் பெர்னாட் ஷா என்று அறிஞர் அண்ணா யாரால் பாராட்ட பெற்றார்? கல்கி. வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான் நைந்து. படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் மேம்படி. எதிர்காலம்னே சொல்றாங்க, அதில் படித்தேன் படிக்கிறேன் படிப்போம் எல்லாமே தப்பு, படிப்பேன் மட்டும்தான் கரெக்டு. சரியான பொருள் தரும் ஓரெழுத்தொரு மொழி மீள்வான் மீ மீ வான். ஓரெழுத்தொரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. பை இளமை, மே அன்பு, வை புல், து உன். Option D is the right answer. வினா 157. சீறாப்புராணம் இவருடைய உதவியால் நிறைவேற்றப்பட்டது. கரெக்டாக கொஸ்டின் பண்ணிங்க. இவருடைய உதவியால் நிறைவுற்றது அப்படின்னா அபுல் காசிம். இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொகுக்கப்படும் செய்யுள் கன்னி. விசும்பு வானம், துளை துலாக்கோல், கனல் நெருப்பு, களிறு யானை, மறுப்பு தந்தம். கீர்த்தனை எத்தனை டேஷ் வகைகள் ஒன்றாகும்? சிற்றிலக்கிய வகைகள். இது வந்து 11th advance Tamil புக்கில் இருக்குது, பேஜ் நம்பர் 19 இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எழுத்து வகை இயல் உயிர் முதல் மெய்யீறு, புதிது மெய் முதல் உயிரீறு, ஆணி உயிர் முதல் உயிரீறு, வரம் உயிர் முதல் மெய்யீறு. இது ஈஸியாகவே கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன இருக்குது, லாஸ்ட் எழுத்து என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சாலே ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். Option A is right answer. Tamil சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் ஆனந்த விகடன். தமது தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனிச்ச மொழி என்று பெருமைப்படுத்தியவர் பரிதிமாற் கலைஞர். நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை வாக்கியம்? இது எனக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு ஆன்சர் தெரியல, நான் பயனுன்னு போட்டு வந்திருக்கேன். நீங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை, யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர்.
அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை. தெம்மாங்கு பிரித்தெழுதுக. இதில் இதுவும் எனக்கு டவுட் தான். தென் கூட்டல் பாங்குன்னு வருமா இல்லை தேன் கூட்டல் பாங்கு வருமானு சரியாக தெரியல. ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே. இது யார் சொன்னது? இடைக்காட்டு சித்தர். திருப்பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். தர்மசேனர், அப்பர், வாசிகர் என்ற பெயர்களை கொண்ட சைவ அடியார் திருநாவுக்கரசர். தமிழ் 3000 என்றழைக்கப்படும் நூலை இயற்றியவர் திருமூலர். பின்வருவற்று அகர வரிசைப்படி எழுதப்பட்ட நவிமணிகளை தெரிவு செய்க. கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். வினையெச்சம் கண்டறிக. ஓடி வினையெச்சம்னாலே தெரியும், ஈ ஊல முடியணும். வினைமுற்று தெரிவு செய்க. வானா வந்தான். யாழின் வகைகள் 4. குடிமக்கள் காப்பியம், சிலப்பதிகாரம். போருழுந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாள் என்பன போல் மறித்து கை காட்ட தற்பெருங்கொற்பேற்றணி. உமறுப்புலவர் எழுதிய வேர்நூல் முதுமொழி மாலை. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார். பொறுத்துக. முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார், வேளாண் வேதம், வெற்றி வேற்கை, நறுந்தொகை. பொறுத்துக. தமிழ் தூதர் தனிநாயகம் அடிகள், பாலறாவாயன் திருஞான சம்பந்தர், பன்மொழி புலவர் அப்பாதுரையார், சொல்லின் செல்வர் Sethupillai. Option A is right answer. ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். அதாவது கவிதை வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றதான் இதில் சொல்லியிருக்காங்க. கவிதை எழுதுவது அரிது. ஆகு பெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்க. நாளும் கிழையும் நலிந்தோர்க்கில்லை. இதுதான் கரெக்டானு சொல்லியிருக்கு. இப்போ 5 வளையாது 50 வளையாதுன்றதை அதில் வயது சொல்லியிருக்காங்க. இங்கே என்னதான் இருக்குது. நாலும் ரெண்டும் சொல்லுக்குறதுன்றது நமக்கு தெரியும். ஒன்று திருக்குறள், ஒன்று வந்து நாலடியார். ஆளும் வேலும்ன்றது ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் சொல்கிறாங்க. அதுவும் இதில் தெளிவாக சொல்லலை, ஆகு பேராக தான் சொல்லியிருக்காங்க. அதே நாலும் கிழமைனா டேஸ் தான் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக இருக்குது. பன்னரும் கோங்கின் நன்னலம் கவற்றி இவ்வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை வகை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் எதுகைனாலே ரெண்டாவது எழுத்து, ஃபஸ்ட்டில் இருக்கிறதும் தேர்டில் இருக்கிறதும் தான் ஒன்றா வந்திருக்கு. அப்போ பொழிப்பெதுகை. ஒலி வேறுபாடு சரியான பொருளை தேடுங்க. மாறி மாறி, ஒன்று மழை, இன்னொன்று வந்து வேறு. ஒலி வேறுபாடு அறிக. அலை ஃபர்ஸ்ட் இருக்கிறது புற்று, கலை அப்படின்றது நீக்கு, தலை அப்படிங்கிறது விலங்கு, இலைனா இலைத்தல். கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுங்க. டெலிகேட் பேராளர். முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குரல் வடிவம் உள்ள தொடரை கண்டறிக. கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு வாளால் கொளல். அகர வரிசைப்படுத்துக. தவப் பெருஞ்சுடர், தாய்போல், திருவிளக்கு, தீவினை, துன்பங்கள், தூய்மை. Option A is right answer.
கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சத்தம் உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. பின்வரும் பாடல் எந்த படிம வகையை சார்ந்தது என்பதை கண்டறிந்து சரியான இடத்தை எழுதுக. யானை தன் வாய் நிறை கொண்ட வலிதேம்பு தடக்கை குன்று புகும் வாம்பின் தோன்றும் மெய்ப்படிவம். கலித்தொகையில் முல்லைத்திணைக்குரிய பாடல்களை இயற்றியவர் சோழன் நல்லுருத்திரான். சிதவல் இச்சொல்லின் பொருள் தலைப்பாகை. இது வந்து 12th புக்கில் இருக்கும். கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினையாணையின் பெயரை கொண்டு எழுதுக. அறை அப்படின்னா அறைந்தவர். இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல்? இரவு பகல் எதிர்ச்சொல் கரெக்டு, தன்மை வெண்மை கரெக்டு, விருப்பு வெறுப்பு கரெக்டு, அகலாது போகாது ரெண்டுமே ஒன்று தான், இந்த எதிர்ச்சொல் வர்றது. ஸோ இதுதான் தவறு. பிரித்து எழுதுக. அஞ்சில் ஓதி, அம் கூட்டல் சிலவு கூட்டல் ஓதி. பின்வரும் சொல்லின் சரியான பிரித்து எழுதுக. ஊன் பொதியா விழா, ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா. இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். நமக்கு கரெக்டான ஆன்சர் அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். யார் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஆன்சர் தப்பாக இருந்தாலும் சரி, எனக்கு டவுட்டுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது எனக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை வச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஜிஎஸும் மேக்ஸும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.